حي على الفلاح.
இந்த துன்யா ஒரு விதியின் அடிப்படையில் அமைக்கப்பட்டது. அல்லாஹ் யாரை செல்வந்தனாக எழுதிவிட்டானோ அவன் இந்த உலகத்திலே செல்வந்தனாக இருப்பான். யாரை அல்லாஹ் ஃபக்கீராக எழுதிவிட்டானோ அவர் ஃபக்கீராக இருப்பான். செல்வம் கிடைத்தவர்கள் இந்த செல்வம் தனது அறிவால் கிடைத்தது என்று எண்ண வேண்டாம். வஅன்னஹு ஹுவ அக்னா வ அக்னா, அவன்தான் ஒருவரை செல்வந்தராக ஆக்குகிறான். எத்தனையோ பேர் எப்படி இருந்தார்கள், எப்படி இருக்கிறார்கள், அல்லாஹ் கொடுக்கின்றான். அந்த செல்வத்தை அவருக்கு கொடுத்தவன் அல்லாஹ். இந்த செல்வம் வறுமை என்பது அல்லாஹுடைய விதியின் அடிப்படையிலே உள்ளது. இந்த விதியை நம்பக்கூடியவன், ஏற்றுக்கொள்ளக்கூடியவன் தான் உண்மையான முஃமின். தன்னுடைய வறுமையை பார்த்து பயந்து தடுமாறி விடுவதிலிருந்தும் நமக்கு ஈமானிய பாதுகாப்பு தேவை, நமக்கு ஈமானிலே பலம் தேவை. அதற்கு அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன வழிகாட்டினார்கள்? இதா நஸர அஹதுக்கும் இலா மன் ஃபுத்தில அலைஹி ஃபில் மாலி வல் ஹல்க் ஃபல்யன்துர் இலா மன் ஹுவ அஸ்ஃபல மின்ஹு. நீங்கள் யாரையாவது பார்க்கின்றீர்கள், பெரிய வசதியான வாகனத்திலே செல்கிறார்கள், வசதியான வீட்டிலே வசிக்கிறார்கள், செல்வம் அவர்களிடத்திலே அதிகமாக இருக்கிறது. இப்படி யாரையாவது நீங்கள் பார்த்தால், அதுபோன்று உங்களை விட மிக அழகாக இருக்கிறார், உடல் திடகாத்திரமாக இருக்கிறார், இப்படி நீங்கள் யாரையாவது பார்த்தால் உடனடியாக நீங்கள் உங்களை விட குறைவாக உள்ளவர்களை, உங்களை விட தாழ்ந்துள்ளவர்களை நீங்கள் பாருங்கள். ஒருத்தருடைய மாளிகையை பார்க்கின்றீர்கள், உடனடியாக உங்களுடைய பார்வையை தெருக்களின் ஓரத்திலே வசிக்கின்ற அந்த ஏழைகளின் பக்கம் திருப்புங்கள். அன்பானவர்களே, செல்வத்தை பார்த்து மயங்கி அப்படியே நிற்கின்றோம் அல்லவா? செல்வந்தனின் செல்வத்தை பார்த்து பிரமிக்கின்றோம் அல்லவா? அந்த நேரத்திலே ஈமானுடைய தடுமாற்றம் ஏற்படுகின்றது. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடனடியாக நம்முடைய கவனத்தை திருப்ப சொன்னார்கள். அதிலே எப்படி ஒரு அந்நிய பெண்ணை பார்த்தால் உடனடியாக பார்வையை திருப்ப சொன்னார்களோ அதே அடிப்படையில் தான் இங்கே சொன்னார்கள், உடனடியாக உங்களுடைய கவனத்தை திருப்புங்கள். அந்த செல்வ செழிப்பிலே உங்களுடைய பார்வைகளை ஓட்டி விடாதீர்கள். உங்களை விட செல்வத்திலே, உங்களை விட படைப்பிலே, அழகிலே தாழ்ந்திருக்கக்கூடிய ஒரு சாதாரண மனிதரை பாருங்கள் என்பது.
حي على الفلاح.